கொழுப்பை எரிக்கிற கொள்ளு ரசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்களா? நான் வந்து ஒரு டம்ளர் கொள்ளை எடுத்துருக்குறேங்க. அதை நல்லா கழுவிக்கலாம். கழுவிட்டு குக்கரில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு இது ஒரு 10 விசில் விட்டு இதை நல்லா வேக வச்சு இதை எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நல்லா மையாட்ட நல்லா வெந்துருச்சு. இப்போது இந்த மாதிரி தான் இருக்கணும். பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் இது ஆறுனதுக்கப்புறமா இதை நல்லா அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாங்க. ஒரு வடசட்டியில் 1 டீஸ்பூன் குருமிளகு, 1 டீஸ்பூன் வரமல்லி, அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி 3 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொளுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொள்ளில் இல்லாத சத்துக்களே இல்லை. வாரத்துக்கு ஒரு நாள் கொள்ளு ரசம் சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல இருக்கிற ஃபேட்டை எல்லாமே அப்படியே ரெடியூஸ் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இதுக்கு கூடவே 5-6 பல்லு வெள்ளைப்பூண்டையும் போட்டு நம்ம வந்து ஒரு அடி அடிச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதே வடசட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். கடுகு, கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சோடனே ஒரு 2 வெங்காயம், சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகா போட்டுக்கலாங்க. இது நல்லா கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். இதுக்கு கூடவே நான் வந்து 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் இதில் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி காய்ச்சல் வந்தாலுமே சளி பிடிச்சாலுமே இந்த கொள்ளு ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா போதுங்க. அது எங்கே போகுதுனே தெரியாது, அந்த அளவுக்கு இதோட எஃபெக்ட்டு அந்த அளவுக்கு இருக்கும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுக்கிற பவுட்ரு எடுத்து அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா 2 வதக்கு வதக்கிக்கலாம். நான் வந்து கொள்ளு அரைச்சது கூடவே புளியும் கொஞ்சம் கரைச்சி அதில் சேர்த்து வச்சுக்கிறேன் ஒரு மிக்சி ஜாரில். அதையும் அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி ஊற்றிக்கலாம். இதுக்கு கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லியில் போட்டுக்கலாங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு. நுர கட்டினோடனே எடுத்து நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நல்லா சுட சுட சாப்பாட்டை ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ரசம் ஊற்றி சாப்பிட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. சைடிஷ்க்கு அப்பளமோ அல்லது காயோ வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், சூப்பரான கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.